இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி. நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடிங்க.
கேட்கிறவன் கேனையனா இருந்தா உத்தரப்பிரதேசம் தான் உலகத்தையே காப்பாத்துதும்பாங்க இந்த சங்கிகள்லாம். நம்பர்ல புழுகிறதுல சங்கிகளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எந்த பித்தலாட்டமா இருந்தாலும் அதை நம்பர்ல தான் பேசுவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம், நூறு லட்சம் கோடி கருப்பு பணத்தை வெளிநாட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்து எல்லார் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுவோம். காங்கிரஸ்காரன் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டான். காங்கிரஸ்காரன் ஒவ்வொரு இந்தியன் மேலையும் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா கடை வாங்கி வச்சிருக்கிறான். இப்படி நம்பர்லயே தான் புழுகுவாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு நம்பர் மேல தீராத காதல் இருக்குது. ஒரு விஷயத்தை சாதாரணமா சொல்றதை விட அதுல ஒரு நம்பரை நுழைச்சு சொன்னீங்கன்னு வச்சுங்க, அதோட ரீச்சே வேற. இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குதுன்னு வைங்க, அந்த ஆக்சிடென்ட் நியூஸை சொல்லும் போது இந்த ஆக்சிடென்ட்ல பலர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, பலர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, பலரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்குது. இப்படி சொன்னீங்கன்னா எவனும் பார்க்க மாட்டான். அதே அந்த விபத்துல எட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, பதிமூணு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, ஆறு பேரின் நிலைமை கவலைக்கிடமா இருக்குது அப்படின்னு அந்த நியூஸ்ல நம்பரை நுழைச்சு சொன்னீங்கன்னு வச்சுங்க, அந்த நியூஸோட ரீச்சே வேற. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ மகா நடிகை படத்தில் நடிச்ச கீர்த்தி சுரேஷோட நடிப்பு நடிகை சாவித்திரியோட நடிப்பை விட பெட்டரா இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எவனும் கண்டுக்க மாட்டான். ஆனா நடிகை கீர்த்தி சுரேஷோட நடிப்புங்கிறது ஒன்பது சாவித்திரிக்கு சமம் அப்படின்னு அதுல ஒரு நம்பரை நுழைச்சிங்கன்னு வச்சுங்க, அதோட ரீச்சே வேற. இதுதான் இந்த நம்பர் கேமுங்கிறது. இந்த நம்பர் கேமை யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, சங்கி கூட்டம் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிச்சு. அப்படிப்பட்ட ஒரு நம்பர் பித்தலாட்டம் தான் இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பேர் போனா உத்தரப்பிரதேசத்துக்கு நாலு லட்சம் கோடி வருங்கிற இந்த பீத்த கதை. அண்ணாமலையோட கணக்குப்படி ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பேர் ராமர் கோயிலுக்கு போனா நாலு லட்சம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு வருமானம் வரணும்னா ஒவ்வொருத்தரும் எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். அதாவது உத்தரப்பிரதேசத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அந்த அஞ்சு கோடி பேரும் சராசரியா எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணாதான் நாலு லட்சம் கோடி அங்க புழங்கும். அதுவும் நாலு லட்சம் கோடிக்கு பிசினஸ் தான் நடக்குமே தவிர அந்த நாலு லட்சம் கோடியும் வருமானம் கிடையாது. நாலு லட்சம் கோடியில பத்து பர்சன்ட் வருமானம் போட்டா நாற்பதாயிரம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு லாபம் கிடைக்கும். ஆனா பிராக்டிக்கலா கோயிலுக்கு போற நம்ம மக்கள்லாம் சராசரியா எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்களா? அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணா அதுவே பெரிய பட்ஜெட்டு. மேக்சிமம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வர முடியுமான்னு தான் நம்ம மக்கள்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு மேல அதிகமா செலவாகும்னா அந்த கோயிலுக்கு அவங்க போகவே மாட்டாங்க. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதையெல்லாம் தாண்டி ஒரு கோயிலால ஒரு ஊர் வளர்ந்துரும், ஒரு மாநிலம் வளர்ந்துரும், ஒரு நாடு வளர்ந்துரும்னு பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். ஒரு கோயிலால ஒரு ஊர் டெவலப் ஆயிரும்னா இந்நேரம் பழனி சிங்கப்பூரை விட பணக்கார ஊரா மாறி இருக்கணும். ஏன்னா பழனிக்கு வருஷம் முழுக்க பக்தர்கள் போயிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம தென்னிந்தியா மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருந்து பழனிக்கு பக்தர்கள் வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. வருஷ கணக்கில் வந்துகிட்டு இருக்கிறாங்க. பழனி பெரிய அளவுக்கு டெவலப் ஆயிருக்குதா?
ஆகலையே. சபரிமலைக்கு வருஷா வருஷம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பக்தர்கள் போறாங்க. அதனால சபரிமலையை சுத்தி இருக்கிற ஊர்கள்லாம் ஏதாவது பலன் அடைஞ்சிருக்குதா? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. திருப்பதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா வருஷம் முழுக்க இந்தியா முழுக்க இருந்து பக்தர்கள் வராங்க. அதனால திருப்பதி தான் உலகத்திலேயே பெரிய பணக்கார ஊரா மாறிடுச்சா என்ன? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா மற்ற ஊர்கள்லாம் டெவலப் ஆகியிருக்கிற அளவுக்கு கூட கோயில்களையெல்லாம் நம்பி இருக்கிற ஊர்கள் டெவலப் ஆகலைங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. ஸோ ராமர் கோயிலின் மூலமா உத்தரப்பிரதேசத்துக்கு கொட்டை போகுதுங்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். இதுல இன்னொரு பிராக்டிக்கலான உண்மை இருக்குது. இந்த ராமர் கோயிலுங்கிறது அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் கிடையாது. அரசு அதை நிர்வாகம் பண்ணல, ஏதோ ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட் தான் நிர்வாகம் பண்ணுது. ஸோ உத்தரப்பிரதேச மக்களுக்கோ அரசுக்கோ இந்த ராமர் கோயிலால நேரடியா பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. அதிகபட்சமா அந்த அயோத்தி நகரத்தில் இருக்கிற மக்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு இந்த ராமர் கோயிலால நேரடியாக பலன் இருக்கலாம். அங்க க கயிறு விற்கிறது, திருநீர் விற்கிறது, பட்டை விற்கிறது, கொட்டை விற்கிறது, அப்புறம் இன்னும் சாமி படங்கள் விற்கிறது, சாமி சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறதுன்னு இந்த வியாபாரம் பண்றவங்க, அப்புறம் சுற்றி லாட்ஜ் நடத்துறவங்க, அவங்கெல்லாம் இதுல கொஞ்சம் பலன் அடையலாம். அதிகபட்சமா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு இந்த கோயிலால நேரடி பலன் இருக்கலாம், அவ்வளவுதான். எப்பயுமே ஒரு ஊரோ ஒரு மாநிலமோ ஒரு நாடோ வளர்ச்சி அடையணும்னா அங்கிருந்து பொருட்கள் வெளியில போகணும், அங்கிருந்து சர்வீஸுகள் வெளியில போகணும், அங்க இருக்கிற மக்கள்ல கணிசமான ஆட்கள் வெளியில போய் சம்பாரிச்சு அந்த ஊருக்கு பணம் அனுப்பணும். அப்பதான் அந்த ஊர் வளர்ச்சி அடையும். இது எது இல்லைன்னா அங்க இருக்கிற ஒரு சர்வீஸை தேடி வெளியிலிருந்து மக்கள் வரணும். அப்பதான் அந்த ஊர் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகும். தமிழ்நாடு அப்படிதான் வளர்ந்துருக்குது. சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இருந்து அவ்வளவு சர்வீஸுகள் வெளியில போகுது, அவ்வளவு பொருட்கள் வெளியில போகுது. திருப்பூர்ல இருந்து ஜவுளி வெளியில போகுது, நாமக்கல்ல இருந்து முட்டை வெளியில போகுது, பல்லடத்துல இருந்து பிராய்லர் வெளியில போகுது, கோயம்புத்தூர்ல இருந்து அவ்வளவு மெஷினரிகள் வெளியில போகுது, இன்னும் தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் இருந்து பல விஷயங்கள் வெளியில போகுது. அப்படி போனாதான் அந்த ஊர் டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லாம சென்னை, கோயம்புத்தூர் மாதிரி பெருநகரங்களை எல்லாம் தேடி ஏகப்பட்ட மருத்துவ பயணிகள் வர்றாங்க. வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து மருத்துவ வசதி தேடி சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கெல்லாம் வர்றாங்க. இந்த மாதிரி கலவையான தொழில்கள் இருந்தாதான் ஒரு ஊரோ ஒரு நாடோ ஒரு மாநிலமோ டெவலப் ஆகும். கோயில் கட்டிட்டாலாம் டெவலப் ஆயிராது. ஒரு ஊரை தேடி கோடிக்கணக்கான மக்கள் போனாலே அந்த நாடு டெவலப் ஆயிரும்னா தாய்லாந்து தான் இந்நேரத்துக்கு உலகத்தின் மிகப்பெரிய பணக்கார நாடாக இருந்திருக்கணும். பேங்காக் சிட்டி தான் உலகத்தின் பணக்கார நகரமாக இருந்திருக்கணும். ஏன்னா பேங்காக்குக்கு உலகம் முழுக்க இருந்து கோடிக்கணக்கான டூரிஸ்டுகள் போறாங்க. ஆனால் பிராக்டிக்கலாக பேங்காக்ல என்ன நடக்குது? நூறுக்கு இரநூறுக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு சங்கிகள் பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். மற்றபடி சாதாரண மக்களுக்கு தான் ராமர், கிருஷ்ணர், விநாயகர், அனுமார் இவங்கெல்லாம் கடவுள், இவங்கெல்லாம் புனிதமானவர்கள். ஆனால் பிஜேபி சங்கி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட்ஸ், அவ்வளவுதான். இதை நான் சொல்லலை, அண்ணாமலை தான் சொல்றாரு. ராமரை ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடிக்கு நாங்கள் விற்க போறோம் அப்படின்னு அண்ணாமலை தான் சொல்றாரு, நான் சொல்லலை. ஒரு வகையில் அண்ணாமலை சொல்ற இந்த நாலு லட்சம் கோடி கதை உண்மைதான். ஏன்னா ராமரையும் ராமர் கோயிலையும் காட்டி கோடிக்கணக்கான மக்களை கூமுட்டைகளாக்கி அவங்க கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அதுக்கப்புறமா நாலு லட்சம் கோடி இல்லை நாற்பது லட்சம் கோடிக்கு மேல இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கூட்டம் சம்பாதிக்க தான் போகுது. அந்த வகையில அண்ணாமலை உண்மையை தான் பேசிட்டு இருக்கிறாப்புல. அதனால கடவுள் பக்திக்காக தான் அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டி இருக்குது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம்னு நம்பிக்கிட்டு இருக்கிற அப்பாவிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் தாண்டி நமக்கு நாலு லட்சம் கோடி கதை சொல்ற இந்த அண்ணாமலைக்கு நான் சொல்ற கதை என்னன்னா, பேசாம மாநிலத்துக்கு ஒரு ராமர் கோயிலை கட்டி விட்டுருங்க. ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க ஒரே ஒரு ராமர் கோயிலால ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடி வருமானம் வருது, அது தமிழ்நாட்டு பட்ஜெட்டை விட அதிகம்ங்கிறீங்க. ஸோ எல்லா மாநிலத்திலையும் மாநிலத்துக்கு ஒரு ராமர் கோயிலை கட்டி விட்டா நாலு லட்சம் கோடி வரப்போகுது. அதை எடுத்து அந்தந்த மாநில அரசுகள் அரசாங்கத்தை நடத்திட்டு போகுது. இன்கம் டேக்ஸ் தேவையில்லை, ஜிஎஸ்டி தேவையில்லை, பெட்ரோல் மேல டீசல் மேலே டேக்ஸ் தேவையில்லை, இம்போர்ட் டேக்ஸ் தேவையில்லை, எக்ஸ்போர்ட் டேக்ஸ் தேவையில்லை, மத்திய அரசுகிட்ட மாநில அரசுகள்லாம் நிதிக்காக கெஞ்ச தேவையில்லை, நீங்களும் கொடுக்காமையே கொடுத்துட்டேன்னு புழுக தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. மாநிலத்துக்கு ஒரு ராமர் கோயிலை கட்டுறோம், மொத்த பிரச்சனையும் தீர்க்கிறோம், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.